Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நம்ம நல்லா மசாலா தடவி எண்ணெயில் பொரிச்சு காமிப்ப காமிப்பாங்க. நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம். நம்ம சூப்பராக நல்லா வறுவல் மாதிரி செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் எப்படி செஞ்சலான்னு பார்த்துடலாம். இங்கே கடாய் வச்சாச்சு, இங்கே ஆன் பண்ணியாச்சு, அடுப்பையும் ஆன் பண்ணிவிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வறுவல் வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எண்ணெயில் பொரிச்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் இப்போ இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான பொருள் தான். சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக நம்ம இப்படி கட் பண்ணிக்கிறணும். இந்த வெங்காயம், பச்சை மிளகா வந்து நல்லா பழுத்த பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பழுத்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, வர மிளகா போட்டாலும் பரவாயில்ல. இப்படி பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா சேர்த்துக்க. கடுகு, இங்கே வந்து கொத்தமல்லி தழை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எந்த மசாலா போட்டாலும் பரவாயில்ல, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
ஆ.
கடுகு க பொரிஞ்சிருச்சு நல்லா வந்து. இப்போ வந்து பச்சை மிளகாயும் வெங்காயம் போட்டுடலாம். இதெல்லாம் யார் கட் பண்ணி வச்சுருக்காங்க?
நானுமா.
நீங்களா? நிஜமா பாப்பாதே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெங்காயம்லாம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்துச்சு.
ஆமாப்பா.
நமக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால நான் காலையிலேயே கம்பெனி போயிட்டு இப்போ தான் வந்தேன். பாப்பா வந்து வெங்காயம்லாம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்துச்சு. வந்ததுமே பிரியாணியெல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட் உங்கள்கிட்ட காட்டுறேன். என்ன தங்க?
ஆமாம்மா.
இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி பழுத்த பழம் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் என்னென்ன வேலை செஞ்சீங்க
அப்புறம் இந்த வீடு கொட்டினேன், பாத்திரம் விளக்குனேன்.
வேற? ஆ வெரி குட். பாத்திரம்லாம் கொஞ்சம் நல்லா விளக்கி பழகிக்கிங்க. என்னையா வீடு நல்லா கூட்டி பழகிருச்சு பாப்பா. கொஞ்சம் வேலையெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்ததுமே இந்த வீடியோ வந்து பாப்பா தான் மேக்ஸிமம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பாப்பா வந்து ட்ரை பண்ண விட்டு இப்போ எடுக்க விட்டுட்டு இருக்கேன். ஏன்னா தம்பி ப்ளஸ் டூ படிக்கிறதுனால அவன் வந்து கிளாஸ்க்கு போயிடுவான். அது ஞாயிற்றுக்கிழமையானால் அவனுக்கு டியூஷன் இருக்கிறதுனால அவனுக்கு டியூஷன் போயிடுவான். அவங்க அப்பா ஏதாவது வேலை இருந்தால் வெளியில் கிளம்பிடுவாங்க. அதனால் இப்போ ப செல்ஃபோனே நாங்கள் வாங்கி வச்சுக்கிறது வாங்கி வச்சுட்டு இப்போ நாங்களே வீடியோ எடுத்துக்கிறோம். என்ன தங்க?
ஆமாம்மா.
பாப்பா நல்லா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க நமக்கு வந்து. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்து நம்ம இதை வேறு பொருள் சேர்த்துக்கலாம். அண்ணா வந்துட்டான் போல, டியூஷன் போயிட்டு பாரு.
ஆமாம்.
ஹரீஷு டியூஷன் போயிட்டு வந்துட்டீங்களா?
அண்ணா ஹாய் சொல்லுண்ணா.
அவனை எடுக்க சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் அவன் வெக்கப்படுவான். பாப்பா தம்பி இப்போதான் வந்துட்டான். கரெக்டாக ரெண்டு மணிக்கு வந்திருக்கிறேன். நானும் அவங்களே வந்துட்டு வந்து அவனுக்கு பிடிச்சதுன்னு செஞ்சிருக்கேன். பிரியாணி ரெசிபி ஏற்கனவே நிறைய இருக்கிறதுனால தான் நான் பிரியாணி ரெசிபி இன்னைக்கு எடுக்கலை. இப்போ வாங்க வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த வறுவல் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ரொம்ப அந்த பொரிச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இது எனக்குமே ரொம்ப பிடிக்கும். உனக்கு பாப்பா?
பிடிக்கும் மாமா. ஒரு நாளைக்கு பொரிச்சு பிரியாணி செஞ்சிடலாமா?
ஆமாம்,
அது எப்படிம்மா செஞ்ச? இந்த இதே இதே மாதிரி தான் செஞ்சியம்மா?
அது சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு அது பொரிச்சு செய்கிறது. அது நான் ரெசிபி கண்டிப்பாக போடுறேன். இங்கே வந்து பாருங்கள், நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா சேர்த்துக்கோங்க, நிறையாவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அது கண்டிப்பாக அம்மா போடுறேன். அந்த பொரிச்ச பிரியாணி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? அது நம்ம சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க, அக்கா அந்த பொரிச்ச பிரியாணி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு.
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம். சரி, இன்னொரு தடவை வேணால் நம்ம போட்டுடலாம் அந்த பிரியாணியை. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சிக் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாயில் உப்பு இருக்கும். அதனால் நம்ம எந்த அளவுக்கு தேவையோ சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அப்படி வதக்கி விட்ருங்க. இப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கிளறி விட்டுருங்க. மஞ்சத்தூள் போட்டுறணும். மஞ்சத்தூள் போட்டால் ரொம்ப அந்த சிக்கனுடைய ஸ்மெல்லாக இருக்காதனால நான் எப்போ மஞ்சத்தூள் கண்டிப்பாக போட்டுறணும். ம் இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெயில் நல்லா குக் ஆகட்டும். ஹரிஷ் வந்து டியூஷனுக்கு போயிட்டு வந்தாச்சு. ப்ளஸ் டூனால அவனுக்கு டியூஷன் ஞாயிற்றுக்கிழமை டியூஷன் போயிடுவான். காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு மதியானம் ஒரு மணி ஒன்றரைக்கு விட்டுருவாங்க. இங்கே வீட்டுக்கு வர ரெண்டு மணி ஆயிரும் தம்பி வர்றதுக்கு. அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை டியூஷன் வைக்கணும். இன்னைக்கு காலையிலேருந்து என்ன காலையில் எந்திரிச்சதுமே துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு சாமியெல்லாம் எப்பயுமே நான் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அது வழக்கம் போல் நம்ம அந்த வேலை எப்பயுமே நான் அந்த வேலையை நான் கரெக்டாக செஞ்சிருவேன். செஞ்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு மசாலா கொஞ்சம் வறுக்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா நம்ம மசாலா முடிஞ்சிருச்சு. டிமார்ட் போயிருந்தா அந்த வீடியோ நம்ம எடுக்க முடியல. ஏன்னா நம்ம டக்குன்னு இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் அரை நாள் தான் லீவ் இருந்துச்சு. அதனால் எனக்கு நானும் வேலைக்கு போயிருந்ததுனால டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு வந்து இப்போ மசாலா காலையிலே நான் வறுத்து மேலே காய வச்சிருக்கேன். அதை லாஸ்ட் உங்கள்கிட்ட காட்டுறேன் நான்.
இப்போ வந்து சிக்கன் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எது நல்லா வேகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சு வரைக்கும் இந்த மாதிரி வெந்துடணும். இப்போ வந்து இதில் நம்ம தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த சிக்கனில் விட்டு வர தண்ணியே நமக்கு சரியாக போகும். இப்போ வந்து நம்ம எந்த மசாலா அதுக்கு நீங்கள் உங்களுக்கு ஒன்று ஊரில் எந்த மசாலா இருக்கோ அந்த மசாலா கண்டிப்பாக சேருங்க. இந்த மசாலா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இந்த chicken first sixty five masala செய்கிற ஆச்சியில் எந்த எல்லா மசாலாவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நமக்கு சிக்கனில் வெந்து வர தண்ணி மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. காரத்துக்கு நம்ம அந்த பச்சை மிளகாய் இந்த பொடியை மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம்.
பொருள்களும் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெயிலே பொரிக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குது, டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் விட்டே வேக விடலாம், ஆனில் வைக்காதீங்க. இப்போ நம்ம எல்லாமே கலந்து விட்டாச்சு. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சிம்மில் வச்சு விட்டுலாம். சிம்மிலே நல்லா வேகட்டும். வாங்க நம்ம மேலே போய் மசாலா வறுத்து காய வச்சுருக்கிறத பார்த்துடலாம். போகலாமா? ம் வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிளகா வத்தெல்லாம் காலையிலே வறுத்து நல்லா காய வச்சாச்சு. நல்ல வெயில், நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா காயை வந்து நம்ம அரைக்க கொடுக்கணும். நல்லா காஞ்சிருச்சு. இன்றைக்கி ரெண்டு மூணு நாளுமே வத்தலை காய வச்சுருந்தேன். அங்கே வந்து மல்லி, சீரகம், கடலைப்பருப்பு எல்லாமே வறுத்து நம்ம காய வச்சாச்சு. இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தம்பி சாப்பிட்டு போய் அரைச்சிட்டு வர சொல்லணும் ஹரீஷை போய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீழே போய் சிக்கனை பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிக்கன் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உடனே பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சண்டை வந்துருச்சு ரிமோட்டுக்கு. இப்போ வந்து சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெடி ஆயிரணும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இப்படி அடி பிடிச்சி வர்றப்போதே நம்ம இப்படி எடுத்து எடுத்து விட்டோம்னாத்தே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சிம்மில் வச்சே வேக விடுங்க. இந்த மாதிரி அடி பிடிக்குதுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது இப்படி வந்தாத்தே இந்த சிக்கன் வந்து நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ மல்லித்தழை சேர்த்துடலாம். இன்னும் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வேணாலும் நீங்கள் செய்யலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். நல்லா நிறைய மல்லித்தழை சேருங்க. நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த சிக்கன் வறுவல் சூப்பராக சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்துடலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேன் நல்லா. அது இங்கே வந்து வெள்ளரிக்காயும் வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன். நல்லா வெள்ளரிக்காயோட சூப்பராக இருக்கும். இங்கே சிக்கன் கிரேவியும் வச்சுட்டேன் நல்லா. இங்கே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல். இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் அந்த மசாலா போட்டு நம்ம வறுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதத்தோட நல்லா வெறுதுலேயே நம்ம கப்பில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை பசங்களுக்கு இவ்வளோ தான் செஞ்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் பசியில் இருக்காங்க, அதனால் வந்து எல்லாம் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட்டு எல்லாம் தூங்குங்க நல்லா. Bye friends, thank you.